காலம் கடந்து ஓடுதுவார் காவேரி யாரு? எந்த காலத்திலும் வற்றாத தேவரையா வேறு.
காலங்கடந்து ஓடுதுவார் காவேரி யாரு? எந்த காலத்தில் வற்றாதே தெய்வீக திருமகான் தேவரையா வேறு.
அகில உலகம் போற்றி எங்கள் தலைவர் யாரு?
அகில உலக போற்று நம்ம தலைவர் யாரு?
தெய்வீக திருமகள் தேவரையா என்று கூறு.
காலங்கடந்து ஓடுதுவார் காவேரி யாரு?
காலம் கடந்து காலம் கடந்து ஓடுதுவார் காவேரி யாரு? எந்த காலத்தில் வற்றாத தேவரையா வேறு. அகில உலகு போற்றும் எங்கள் தலைவர் யாரு?
அகில போற்றும் தலைவர் யாரு?
அன்பு தெய்வ தேவரையா என்றுமே கூறு. காலம் கடந்து ஓடுது பார் காவேரி யாரு?
காலங்கடந்து ஓடுதுவார் காவேரி யாரு? எந்த காலத்தில் வற்றாதே தேவரையா வேறு.
சிங்கம் போ நடை அழகா, செல்ல மொழி பேச்சழகா,
சிங்கம் போல் நடைய அழகா, செல்ல மொழி பேச்ச அழகா,
சிங்கம் போ
சிங்கம்
சிங்கம் போல் பேச்சழகா, செல்ல மொழி பேச்சழகா, மன்னாதி மன்னர் என்றால் யாரம்மா? அந்த மறவர் கூட திலகத்துக்கு பொன்னம்மா.
காலம் கடந்து ஓடுதுவார் காவேரி யாரு?
எந்த காலத்தில் வற்றாத
தேவரையா வேறு.
பொன்னின் மேல் ஆசை இல்லை, பொன்னின் மேல் ஆசை இல்லை,
மண்ணிமே ஆசை இல்லை, முன்னிமே ஆசை இல்லை,
பொன்னின் மேல் ஆசை இல்லை,
பொண்ணு மேல ஆசை இல்லை,
பொன்னின் மேல் ஆசை இல்லை, பொன்னின் மேல் ஆசை இல்லை,
மண்ணுமே ஆசை இல்லை, பொண்ணு மீது ஆசை இல்லை,
பொருள் மீது ஆசை இல்லை கண்ணம்மா. அந்த மறவர் குல திலகத்துக்கு பொன்னம்மா, தேவர் மறவர் குல திலகத்துக்கு பொன்னம்மா. மண்ணுலகு தென்னகத்திலே மக்களுக்கு நல்ல விதத்திலே
பொண்ணு புகழ் தன்னகத்திலே மக்களுக்கு நல்ல விதத்திலே
உண்மையோடு உழைத்த தலைவர் கண்ணம்மா.
உண்மையோடு உழைத்தனமா தேவரமா.
உண்மையோடு உழைத்த தலைவர் யாரம்மா? அவர்தான் ஊனாமுத்து ராமலிங்க தங்கம்மா, அவர்தான் ஊனாமுத்து ராமலிங்க தங்கம்மா.
காலம் கடந்து ஓடுவது மார்காவேரியாறு இந்த காலத்தில் வந்தாதே தேவரையா பேரு பேரு.
தேவராயா பேரு. இடத்தை விளைக்கலாம் ஐயா பிள்ளை பண்ணாலும் படிக்கூடிய இருந்தாலும் கூட போவார்.
இவன் ஒரு ஆள் தான் சங்குட்டு
நாட்டில் அவன் போகலன்னு கவலைப்படுறேன். போனால் போயிட்டு போது விடுங்க.
ஐயா யாருங்க?
உனக்கு தான்.
ஐயாயிரம் முப்பது.
அடா ஐயா இருப்பதா?
ஆமாம், ஐயஞ்சா இருபத்தஞ்சு, நான் மூணா பன்னெண்டு.
அப்ப ஐயஞ்சா நாமுனா சரியா சொல்றீங்களே.
எங்க வாய்ப்பாடு பதினாறு வாய்ப்பாடு எழுதி படித்தவங்க.
உங்க பேரு?
உங்கள் பேர்?
வெள்ளிமலை கந்தன்.
கந்தன். உங்கள் அப்பா பேர்?
பொன்னம்பலம்.
பொன்னம்பலம். உங்கள் அம்மா பேர்?
பொன்னழகி.
எந்த ஊர்லேருந்து வர்றைய?
நான் வெள்ளிமலைக்காரரு.
வெள்ளிமலையா?
ஆமாங்க, எல்லாம் ஒரு காரணம் தான்.
இங்கே எதுக்கு வந்தீங்க? காரணம்டா தோரணம் கட்டுவாங்க.
பாத்தீங்களா, அருமையான கிராமத்துல பம்மனந்தல்ல நல்ல ஒரு திருவிழா. திருவிழா இல்லாம கட்டுவாங்களா தோரணம்? அப்படி
ஆ, அந்த உள்ள கட்டியிருக்காங்க பாருங்க வாழைப்பழம்.
காரணம் இல்லாமல் யாரும் தோரணம் கட்ட மாட்டாங்க.
கட்ட மாட்டாங்க.
எல்லாம் ஒரு காரணம் தான்.
என்ன காரணம்?
வந்தது அழகான மானை தேடி.
இந்த வந்துட்டேல மானுக்கு இந்த இடத்துக்கு சம்மந்தம் இல்லையே.
என்ன இங்க வாங்க, இல்லாம சொல்லுவனா?
அல்லாம குறையுமா?
நீங்க கேளுங்களேன். இருக்காரு என்ன கேள்வி அங்க இருக்காண்டு.
கில்லாம வலிக்குமா? நான் மானு இங்கே உள்ள இருக்கா? இல்லை, இப்படி தலையாட்டினா நான் ஏற்றுக்கிற முடியாது.
ஆமா இருக்கியா? பொய்யா சொல்ல போறானு.
இருக்கு எதுக்குண்டா பரம்பரை வேட்டையா?
நீங்க எந்த ஊருக்காரரு? பரம்பரை.
உங்கள் அப்பா என்ன வேட்டையாடி இருக்காரு?
அவருக்கு என்ன வேலைன்னா பெரிய காளமாட்டை அடக்கிற வேலை.
காளை மாட்டை அடக்கிறது.
ம், சிங்கத்தை அடக்கிற வேலை.
உங்கள் அம்மா, உங்கள் அண்ணே, உங்கள் தம்பி புலியா?
அண்ணனுக்கு எலிய பிடிக்கிற வேலை, புளிய பிடிக்கிற வேலை. ஆ, இது விலங்கு இடமையா?
கொட்டை எடுத்ததா எடுக்கிறதா? விலங்கு புலி.
கடிச்சு போடுவோம் உங்களை பூரா.
நீங்கள் மானை பிடிக்க வந்திருக்கு.
ஆமா ஆமா, உலக உலகத்தில் ஒவ்வொரு ஆளுக்கும் கடமை இருக்கு.
சாதி அபிமானம் இருக்குல்ல, கண்ணியம், கட்டுப்பாடு.
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுனா கடமை இருக்கணும்.
ஆமாம்.
கடமையை சரியா செய்யணும்.
ஆ ஆ
ஏதோ கடமை செய்யாம நல்லா இருக்கா?
கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே.
ஆ, நல்லா பெருகிற சோத்துக்கு என்ன பண்றீங்க?
ஆமாங்க. சோத்துக்கு பிய திங்கிறான்.
யா என்னையா சொல்றீங்க?
இங்கே வந்து காட்டில் சோறு கிடைக்குமா?
அதானே.
தேனும் திண்ணைமாவும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஓஹோ, பரவாயில்ல.
ஆமாங்க. ஆ, உழைப்பு.
உழைப்பு என்ன, உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் உழைப்பால் தான் உயர முடியும்.
ஆ, பரம்பரை வேட்டையில் தானே.
பரம்பரை.
ஆமாம், வேட்டையாடையில் கீழே விழுந்துட்டியலா?
ஏயா
காலில் முட்டைப்பத்து போட்டிருக்கீங்கள.
பத்தியா என்ன மாதிரி என்ன முட்டை பத்தியா மாதிரியே? ஏ போடா, ஏழை போட ஆற சொல்ற.
நான் ஏழை போய் ஒரு அம்பானி பேரன்.
என்னையா அப்படி சொல்றாரு?
அப்புறம் நான் ஏழை பயலாம்.
நான் கேட்கிறேன்.
பா சித்தப்பா, ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்க மாட்டேன், பார்த்துக்குங்க.
ஒரியா வர
என்ன பொரியா வரனா?
அட உங்க வீடு என்ன?
என்ன ஏன் விடா, நான் தேவசிலையில படுத்து கிடக்கிறது.
உங்க வீடு உங்க வீடு இங்க பாருங்க, இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதரும் பூரா ஓட்டு வீடு, கூரை வீடு, இப்படி கார வீட்டுல எல்லாருமே குடியிருக்கிறாளுங்க.
ம்
நான் அப்படியா?
சரி. ஆ தங்கத்தால வீடா?
தங்கத்தால வீடுறா. அப்புறம் என்ன, என் வீடு பூரா பொண்ணுதான், வெறும் தங்கம் தான்.
தங்கத்தால வீடுண்டா?
அதனால எங்க அப்பா அவருக்கு பொண்ணு படம் பேரு.
தங்கத்தில் வீடு வச்சுக்கிட்டு என்ன மசத்துக்கு நாடகத்துக்கு வர்ற?
இதெல்லாம் மக்கள் சேவையா?
மக்கள் சேவையா?
ஆ
என்ன, நான் அன்னைக்கு காமராசபுரம் வந்தேன், ஓலைப்பாயில் படுத்து கிடந்தேன்.
யா, நான் அப்படி ஆளாயா?
ஆ
நீ எல்லாம் மாமியா வீட்டு குடியிருக்கவையா? என்ன சொல்றியாயா?
நானா? இந்த ஊருக்கே தெரியும் மாமியா வீட்டில் குடியிருக்கிறது யாருன்னு.
என்ன போயா, பேர் சரியில்லை. நானே ராமதாஸ் நானு ஒன்னே உன்னியா இல்லையே.
ஆ ஆ சின்ன பிள்ளையில வலு சின்ன பிள்ளையில வலுப்பு வருமா? கையில் இரும்போட அலையில.
இரும்புள்ளையாது கணை என்ற பேர்.
ஆ எதுக்கு?
என்ன வேணுமோ அப்படி காட்டா போதும், இழுத்து வந்துடும்.
ஆ ஈர்க்கும் சக்தி உள்ளது.
ஈர்ப்பு சக்தி.
ஆ இருக்கட்டும்ங்க.
ஆ காந்தம்.
சாதிய விமானம் குளத்துல ஒரு மாட்டு கொம்புடிஞ்சுன்னா இன இனத்தை காக்கணும்.
சன்னியாசி கொடுனா நிறுத்தட அவமானம். வேலி பயிரை காக்கணும்.
ஆமாம்.
நல்லா பெருக்க
எங்கள் அப்பா பேர் நம்பிராசன்.
தெரியுமாப்ல?
ஆ
நீ யாரு, எதுக்கு வந்திருக்க, என்ன விஷயம் தெரியும்?
மாப்பிள்ளையா?
ஆமா.
இங்கே வருங்க, உச்சந்தலையில் அடித்தா ஊழ மூக்கு வெளியில் வந்துடுவேன்.
என்ன ஆயா மலையேறி போனாலும்.
மாப்பிள்ளைங்கிறிய எப்படி மாப்பிள்ளை?
ஆமா. உங்க அப்பா இருக்காரு நம்பி நம்பிராசன்.
ஆமாம்.
உங்க அம்மா யாரு?
எங்கள் அம்மா நங்கை மோகினி.
நங்கை மோகினியும் எங்க அப்பா பொன்னம்பலமும் ஒன்னா கூட பிறந்தவையா?
ஏய் நம்மே மைனாயா?
நைத்து மையனிங்க.
எவ்வளவு நாள் ஆச்சு பார்த்து.
நானா ஒன்றா என் காசு பூரா அழிச்சவே நீனு ராமதாசனையா?
ஆ அது குருநாதருக்கு தான் தெரியும்.
அதுதானே,
நீங்கள் அழிச்சியா நாங்கள் அழிச்சலாம்னு.
அதெல்லாம் மறக்க முடியுமாக்கு?
என்ன
கோயின்சாவுக்கு போய் இன்னைக்கு ரெண்டு பேரும் முட்டுன்னு தான் வருவேன். நான் தானே செலவழிப்பேன், போகடா.
ஏன் அப்பா பெரிய வல்லது அவரு.
அழுத்தாத, அந்த இடத்த அழுத்தாத.
சரி விடியா விடியா, நம்மளுக்குள்ள என்ன வந்துட போகுது.
ஆ சரி.
ரொம்ப சந்தோஷம்.
ஆ என்ன?
நீ வாங்க மாப்பிள. நீ வள்ளி இருப்பதா கேள்விப்பட்டனே.
ஆமாம்.
ஆ எப்படி இருக்கா?
ஆ வள்ளி மட்டுமா இருக்கு இந்த நாடகத்திலே?
ஆ
நம்ம ரெண்டு பேரும் தான் கொடுத்து வச்சாலும்.
என்ன சொல்றீங்க?
ஏன்
உங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை, எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை.
ஆமா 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 ஆமா.
ஏ இந்த
என்ன செய்யறது?
அவனை பாரு.
ஓ வயசுக்கு வரடியாக இருந்தால் அடிக்கணும்.
நீங்கள் நைட்டில் தான் பண்ணிட்டு காலையில் விடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ ஆமாம்.
அடே அப்பா, நகர்த்து விடுவார் அவரு. ஆ பரவாயில்ல.
சரிங்க.
நீங்க சம்சாரி தானே?
சம்சாரி தான்.
உண்மையாவா?
உண்மையாவா? ராமேஸ்வரத்துக்கு கிழக்க நம்ம இடம்தான்.
விளக்க மெத்தடு ஏண்டா பூரா கடல்றா.
ஏயா ராமேஸ்வரர் எடுத்துக்கிட்டா பூரா பூரா தண்ணி தானையா?
ஆ அதான் கலப்பை சாத்த இடம் இல்லாமல் இருக்குது.
பெரிய கட்டிக்காரே நீங்க.
இந்த காலத்தில் செங்குளத்து செட்டு கடற்கரை செட்டுன்னு விடுவாங்க.
பரவாயில்ல. ஆமையா, இங்க பாருங்களேன், சிங்குடிச்சிட்டு காணாம என்னப்ப.
கடற்கரை அப்படித்தான் சொல்லுவார். ஆ ஆ இல்லை
ஆனா ஒரே மாதிரி கட்டி ஆடுவாங்க இல்லையா, சிலை கட்டி. ஆ சந்தோஷம்.
இருக்கட்டும். ஆ பிள்ளைக்கு பின்னாடி குள்ளி ஒன்று இருக்குது.
இந்த புள்ளியை பார்க்கலாமா? ஆ புள்ளி, அந்த புள்ளியை முதல்ல காட்டுங்க.
ஆ ஆ நீங்கள் சொந்தம்ங்கிறத சொல்லாதீங்க, மானை துரத்தி போகிறது மாதிரியே போங்க.
அந்த புள்ளியை பார்த்த பிறகு ஒன்னே ஒண்ணு, தங்கச்சி வந்த வேடு பேரு உன்னைத்தான் தேடி வந்தாரு சொல்லக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சொல்லாம இருந்தீங்கன்னா உனக்கு என்ன வேணுமோ கம்மிதில கூட்டி போய் காலையில நாலு போண்டா வாங்கி தரேன்டா.
நீங்க
அவன் போண்டாலும் திங்க மாட்டேன், பழம் தான் சாப்பிடுவேன்.
என்ன விடியா, என்ன தவறில்ல.
சரி
குழா புட்டு அதிகமாக சாப்பிடுவேன். பம்மனந்தல் என் பாசத்துக்குரிய பம்மனந்தல் கிராமத்தைச் சேர்ந்த மாவண்ணா செந்தூர் பாண்டியன், மாவட்ட விவசாய அணி பாஜக தலைவர், ராமநாதபுரம், எனக்கு நூறுரூவாய் என்பது பெருமை சேர்த்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி நன்றி
ஆ நன்றி நன்றி. எல்லாத்துக்கும் கொடுத்து பெருமைப்படுத்துறாங்க, பெரிய விஷயம்.
சரி, வரட்டுங்க வரட்டுங்க.
ஆக இந்த பிள்ளையை பார்க்கலாமா? வருமா பிள்ளை?
ஆ
போதுமா போகுது.
போகுதுமா. பனைத்தூர் மான்களே மாணவர்கள் நீங்களே.
முளத்தம்பி முளத்தம்பி.
யாருக்கென்ன சில
யார் கண்டுபிடி சில வேடரை மான யார் புணத்தில் வந்து தேடுறே. நீ கண்டமானுக்கு காலுட கையுண்ட நேருக்கு நேரங்கள் முழுக்குறம் யார்?
ஐயா மச்சான் பண்ணாரு நம்ம அப்பா என்ன சொன்னாரு?
ஐயோ மச்சான் மன்னாரு நம்ம அப்பா என்ன சொன்னாரு?
ஐயோ மச்சான் மன்னாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு?
அடாயா மச்சான் ஆடி பாடி பெறும் இருப்பது குலப்பண்பு வேடுவரே.
யார் அந்த பிள்ளை? அழகான பெண்ணே, நீர்தானே வள்ளி?
ஆஹா, வள்ளி இல்லை.
என்னடா வர வர மூஞ்சி தேவாங்க மாதிரி வச்சு அப்படி அன்னம் பையனா அதிர்ந்து வரும் பூங்கொடியே, உன் அழகை பார்த்திருக்கும், உன் அழகை பார்த்திருக்கும் என்னாலும் திருநானே தேடி வந்தேனே புள்ளிமானே,
ஓஹோ,
தேடி வந்தேனே புள்ளிமானே,
ஓடி வந்ததானே மானே நானே.
தேடி வந்தேனே புள்ளிமானே,
தேனுலாவு பூங்கா வண்ணமதில் காணுலாவு கலைமானே நானே.
தேடி வந்தேனே புள்ளிமானே.
கோடி நமஸ்காரமே.
கோடி நமஸ்காரமே.
கோடி நமது காரமே ஒரு நிறமே ஜாடையாடை கணதரதவரி தாது மானை மறப்பது முறையல்ல.
தேடி வந்தேனே புள்ளிமானே,
ஓடி வந்ததானே மானே நானே
தேடி வந்தேனே புள்ளிமானே.
மானே. அடிபட்ட பொட்டிக்காரி
அடிபட்ட போட்டு கோரி வளவே கொண்ட காரி, அடிபட்ட போட்டு கோரி வளவே கொண்ட காரி, கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
ஏன் வேடுவரே கோவப்படுறீங்க?
அடிக்கையில அதுக்கு கீழே அடிச்சு
ஒழுங்கா சாடிங்க.
கட்ட புள்ள குட்ட புள்ளை கருக்கு மானே போட்ட புள்ள.
வேடரே வேடரே, எங்க அக்கா தான் வெக்கப்படுதுல, ஏன் இப்படி இழுத்து இழுத்து ஆடுறீங்க?
அவன் சம்முராச என்ன மூலம் வந்தால் மாதிரி ஆடுறான்.
ஒரு வாரம் சோத்துக்கு யாருக்கு பெண்மணி?
ஒரு சட்டி குழம்பு. உங்க தங்கச்சி.
தங்கையா? அருமை தங்கையே,
போம்மா, உங்க அண்ணன்மா போம்மா.
நீ ஏன் இப்ப மட்டும் ஏன் முழிக்கிற? நல்லா உட்காரு
அக்கா மக்கா, இந்த வெடை குஞ்சு
வா அருமை தங்கையே.
தூங்குன.
வேடுவர, இந்த வெடை குஞ்சியை பிடிங்க, அடித்து சாப்பிட்டா சாரீரம் அப்படி இருக்கும்.
ஆமா யோ சும்மாரியா. ஆமா, இங்க என்ன வேலை பாக்குறீங்க? பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா பாக்குறாங்க, சந்தோஷம்.
சரிங்க, என் தங்கச்சியை கூப்பிட்றேன்.
வள்ளியே கூப்பிடியா ஐயா.
வள்ளிக்கண்ணே வாடா.
ஓ பாசத்துக்குரிய அன்பு தம்பி, எங்களை விட்டு பிரிந்தாலும் எங்களது நடிகர்கள் மனதில் இருந்து கொண்டிருக்கும் பம்மனந்த கண்டெடுத்த ஹார்மோனிய கலையரசு அன்பு தம்பி, என் மேலே அதிகமாக பிரியம் வைத்திருக்கும் சண்முகராஜா மேலே என் மேலே அதிகமாக பிரியம் வைத்திருக்கும் மறைந்த என் அன்பு தெய்வத்திரு எம் குமார் நினைவாக சண்முகராஜா அவர்களுக்கும் எனக்கும் தலா ஐம்பது ஐம்பது ரூபா அன்பில் பெருமை சேர்த்த என் அன்பு குடும்பத்தார்களுக்கு அன்பு தம்பி நினைவாக நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி. நடிகர்கள் அனைவரும் மேலே அனைத்து பாசம் வச்ச குமார் தம்பி குடும்பத்தார்களுக்கும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பிலே நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
கண்ணங்கரு தகிழி கட்டழகு தொட்டகிளி மன்னரடை போட்டானடி, செல்லமா சொன்ன மொழி கேட்டானடி.
ஏ தையரதையா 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 தையரதையரதையரதையாரா தையாரரா தையரதையரதை. அண்ணே அழைத்த காரணம்னே
அன்பு சகோதரி, நமது இடத்துக்கு இனத்தவர் ஒருவர் வந்திருக்கிறார்.
இனத்தவர்னா யாருன்னே அவரு எதற்காக வந்திருக்கிறார்?
அவர் வீட்டு சாமான காணோமா?
என்னன்னே சொல்றீங்க?
மான் மான்
மானை தேடி வந்திருக்கிறாரு.
ஆ ஆமாம், மானையும் பார்க்கல மயிலையும் பார்க்கல.
மானை தேடி வந்திருக்கிறாரா? அவர் தேடி வந்த மானை ரெண்டு பேரும் பாத்தீங்களா? இங்க பார்த்தா ராதா பாத்தா மானை பாத்தியா? பாக்கலையா?
அவன் ஒரு இடத்துல விற்க மாட்டா.
பார்க்கல. நல்லா பார்க்கல.
உடும்புக்கு பிறந்தவன்
இல்ல பார்க்கல. சத்தியமா நீ ஒரு தடவை கூட பார்க்கல.
பார்க்கல.
பார்க்கல. ரெண்டு பேரும் பார்க்கல. உங்க ரெண்டு பேருக்கு இங்க என்ன வேலை?
அதானே எங்கள் வேலை முடிஞ்சுச்சு. ஆமாம், விடிய வரைக்கும் நாடகம் பார்த்த அன்பு உள்ளவங்களுக்கு நன்றி.
ரெண்டு பேரும் உள்ள போய்
இது வரைக்கும் பார்த்தது புண்ணியம் இல்லை. முருகனும் வள்ளியும் மாலை மாத்தையில் நீங்கள் எல்லாம் இருந்து வாழ்த்திட்டு போங்க. நம்ம குடும்பமும் நல்லாயிருக்கும், நம்ம பம்மனந்தல் கிராமமும் நல்லா இருக்கும்னு சொல்லிக்கொண்டு, ஆமாம், இசைக்கலைஞர்களுக்கு ரொம்ப நன்றி. சௌரா ஒளிபெருக்கிக்கு நன்றி. அடுத்த வருஷம் இதே மாதிரி நாடகங்கள் அமர்த்தணும்னா முன்னாடியே அமர்த்தி எல்லாத்தையும் போடுங்க. ராதா செல்வியை நான் போடுவேன்.
உன் பொண்டாட்டிகிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்க, போடலாமா வேண்டாமான்னு.
என்னங்க உன் புருஷட்ட எதுக்கு ஒரு வார்த்தை கேட்டுக்க.
டேய்
அதனால் வரட்டுமா? நன்றி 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 நன்றி. நாடக அமைப்பாளர் அன்பு சகோதரர், நாடக மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க செயலாளர் நாங்கள் தான் கொண்டு வந்திருக்கோம். தம்பி வல்லரசு அதிக ஓட்டில் ஜெயிச்சு இன்றைக்கி செயலாளராக இருக்கார். அதே மாதிரி சென்னை தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் அன்பு அண்ணன், இந்த மண்ணில் பிறந்த அன்பு செழியன் நமது நடிகர் சங்கத்தில் சார்ந்து இருக்கார். அங்கேயும் மதுரை மாவட்ட செயலாளராக இருக்கார். அதே மாதிரி நம்ம ஏரியாவில் பிறந்த வி எம் கீரந்த சாமி அண்ணன் பொறுப்பில் கொண்டு வந்துட்டோம். அதே மாதிரி கூரிராஜன் இங்கே ராஜ நடிகையாக நடிக்கும் கலையரசி அவர்கள் செயற்குழு உறுப்பினராக இருக்காங்க. நம்ம தான் எல்லாருக்கும் எந்த நாடகமாக இருந்தாலும் முன்னாடியே அமர்த்துங்கள். நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அது மாதிரி நம்ம மருமகன் செயராசு மாமா கலைவானே எல்லாருமே பொறுப்பில் இருக்கோம். ஆமாம், சோனப்பரங்கோட்டை காளிமுத்து பொருளாளர் எல்லாருமே வந்திருக்கோம். மீண்டும் மீண்டும் இந்த குருநாதருடைய ஆசையில் நம்ம ஆளுங்க என்னைக்கும் பொறுப்பில் வரணும்னு நீங்களும் வேண்டுமாறு கேட்டுக்கொண்டு எங்களை கலைப்பணியை நிறைவு செய்கிறோம்.
நாடோடி கூட்டலாக தில்லேலேலேலோ, நாங்கள் நல்லது கெட்டது செய்திடுவோம் தில்லேலேலேலோ. ஏ ஏலேலோ மாமா ஏலேலோ.
ஏலேலமாமா ஏலேலேலமாமா
என் தம்பி எங்களையெல்லாம் அறிமுகப்படுத்தி
இன்னைக்கு எல்லா நாடுகளும் தெரிய அளவுக்கு ஊடகம் மூலமாக அறிமுகப்படுத்திய
எனது அன்பு தம்பி காடமங்கலம் முருகன் யூடியூப் சேனலுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து
ஏலோ ஏலேலோ.
ஏலேலமாமா.
ரெண்டு பேரும் போய் அவுத்து போடுங்கடா. சரி ட்ரெஸ்ஸை ட்ரெஸ்ஸை.
வந்தாரே வரவேற்பது தமிழ்நாட்டுடைய பண்பாடு என்று இருக்காங்க. வாருங்கள் விடுவரி வருக. இவ்விடத்தின் தலைவி என்று பெருமை உங்களை வரவேற்பது நமது குல பண்பாகும். நிமிர்ந்த நெஞ்சும் நீண்ட பார்வையும் பார்வையில் நேர்மையும் நேர்மையில் திறமையும் திறமையில் பெருமையும் பெருமையில் பொறுமையை கேட்கணும் வெள்ளெடுத்து விளையாடி வேடுவர் குலமகனை வருக. தமிழ் சொல்லெடுத்து உரையாடும் உயிர் குணத்தவரே வருக. பறவைகளில் கருடன் போல, விலங்குகளில் சிங்கம் போல, பாம்புகளில் அனந்தர் போல விளங்குபவரே வருக வருக. ஆயுதங்களின் வஜ்ராயுதம் போல, தேவர்களின் திறனை போல, சேனாதிபதியின் முருகனைப் போல தோற்றமளிப்பவரே வருக வருக. இந்த குறிஞ்சி நில வேந்தனாகிய நம்பியின் வளர்ப்பு புதல்வி நான் தாங்க. தாங்கள் மானை தேடி வந்ததாக தெரிவித்தார்கள்.